Hi friends, welcome to Latha Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சும்மா நம்ம கார்டன், நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மாமரத்தை பற்றி சும்மா ஒரு பேசலாமேன்னு ஒரு வீடியோ தாங்க போட போகிறேன். வாங்க, பிடிச்சிருந்தா என் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நம்ம வீட்டில் ஒரு மாமரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன், நிறைய ஷார்ட்டில் போட்டிருந்திருப்பேன், வீடியோவில் போட்டிரு சொல்லியிருப்பேன். அது ஒரு வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. அது யதார்த்தமாக தான் முளைச்சது. நான் வந்து விதையெல்லாம் போடலை. அதாவது நாங்கள் சாப்பிட்டுட்டு தூக்கி, அப்போ வந்து இந்த இடம் ஃபுல்லாக மண் பகுதியாக இருக்கும், அதனால் தூக்கி போட்டதுனால அதில் முளைச்ச மாமரம் தான். மற்றபடி அதை பிளான் பண்ணிலாம் இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்லாம் வைக்காதனால அந்த மாமரம் வந்து கொஞ்சம் காம்பவுண்ட்லேருந்து ஒரு ரெண்டடி தூரத்தில் தாங்க இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த மா மரத்தோட தூர் பகுதி மட்டும்தான் நம்ம இடத்துக்குள்ளே இருக்கும். மற்றபடி இருக்க அந்த கிளை ஃபுல்லாக பக்கத்து இடத்தோட காலி கிரௌ அது வந்து காலி கிரவுண்டு தான், வீடெல்லாம் கிடையாது. அதனால அந்த கிளை ஃபுல்லாக வெளியே இருக்கும். சரி இருந்துட்டு போதேன்னு நாங்களும் விட்டுட்டோம், வெட்டி விடலை. கீழே உள்ள கிளைகளெல்லாம் வெட்டிட்டு விட்டுட்டோங்க. இந்த வருஷம் நிறைய காய் வந்திருந்தது. ஒரு பத்து வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் காய் வருது. போன வருஷம் கூட ரொம்ப அவ்வளோவா காய் காய்க்கலை. இந்த வருஷம் நிறைய பிஞ்சு விட்டுருந்தது. ஆனால் என்னன்னு தெரில, நிறைய கொட்டிடுச்சுங்க. ஏகப்பட்ட பிஞ்சு கொட்டி போயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி போனது போக மிஞ்சுறது மிஞ்சிட்டுமே நான் விட்டுட்டேன். ஒருவேளை இந்த பிஞ்சு கொட்டுறதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால், நீங்கள் தெரிஞ்சிருந்தால் எனக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நிறைய மாங்காய் அது போக இருந்ததுங்க. நம்ம டெய்லி யூஸுக்கு குழம்புக்கு தேவையானப்போ நான் எடுத்துக்கிட்டு மிச்சம்லாம் நல்லா பெருசான ஒன்றா பறித்து நம்ம இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம், அப்புறம் சொந்தக்காரவங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருந்தேங்க. சரின்னு காலையில் எழுந்து வந்து பார்த்தா அந்த காம்பவுண்டு வெளியில் இருந்த கிளையில இருந்த மாங்காய் எதுவுமே இல்லைங்க. எல்லாத்தையும் யாரோ பறிச்சுட்டு போயிருக்காங்க. என்னங்க பண்ணுறது, இப்படியும் சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. சரி ஓகே போனது போகுதேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த மிச்சம் இருந்த மாங்காய் இந்த பாருங்கள், இந்த மாங்காய் வந்து அந்த ஒரு கிளை மட்டும் பின்னாடி கிடக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் வந்து எவ்வளோ கிட்ட கிடக்குன்னு. அந்த கிளை வந்து தரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி தூரத்தில் தாங்க இருக்குது. எல்லார் வீட்லேயும் மாங்காய் வந்து நின்று பறிக்கணும். ஆனால் நம்ம வீட்டில் இந்த மரம் இந்த காய் பாருங்களேன், குனிஞ்சு தான் பறிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக, அதாவது பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்லா இருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது. அது வந்து கிட்ட இருக்கிறதுனால மாங்காய் வந்து குனிஞ்சு பறிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி ஓகே போனது போகுது, மிச்சம் இருக்கிற மாங்காய்களெல்லாம் பறித்து பழுக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லா மாங்காயமும் கொஞ்சம் பறித்து கொடுத்துட்டு போனாங்கங்க. இன்னும் அதிகமாக பறிக்கல, ஒரு ஒரு அஞ்சாறு மாங்காய் இருக்கும். சரி பழு ஃபஸ்ட்டு பழுக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் என்ன பண்ணாங்க, அதை பழுக்கிறதுக்காக எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் மாங்காயும் காலையில் கொஞ்சம் பாவக்காயும் தாங்க இன்றைக்கி பறித்தேன். அதை எல்லாத்தையும் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது Latha Creations. பாய்.